கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து நாம் கருத்தோடு தியானித்து விட்டு ஒரு ஊக்கமான ஜெபத்தை இந்த அதிகாலை வேளையிலே ஏறெடுக்க இருக்கிறோம். நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் பிரீதியாய் இருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாய், நிச்சயமாய், அதிநிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் கதறல்களுக்கும் கண்ணீருக்கும் உத்தரவு கொடுப்பார் என்று நான் நிச்சயமாய் கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். பாருங்க, எத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், துன்பங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்களிலே நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, எந்த விதமான ஆபத்துகளிலே நீங்கள் சிக்குண்டு இருந்தாலும் சரி, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அவற்றில் இருந்து தப்பிச் செல்வதற்கு நாம் ஓடோடி சென்று ஒரு மறைவிடத்தை, ஒரு புகலிடத்தை, ஒரு அடைக்கல பட்டணத்தை சார்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அது தேவ பிரசன்னமே. ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே தேவ பிரசன்னத்திற்காய் தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அங்கே நிச்சயமாய் விடுதலை உண்டு, ரட்சிப்பு உண்டு, சுகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா கிருபைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் அங்கே கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, அதனால தான் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார். 91ஆம் சங்கீதம் பாருங்கள், 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்தீர்களானால், கர்த்தர் அவற்றை வாஞ்சையாயிருக்கிற பிள்ளைகளை, அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற பிள்ளைகளை குறித்து இங்கே அவர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறதாவது, அவன் இது போன்று அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். என் பிள்ளைகள் என் மேல, என் வசனத்தின் மேல, என் பிரசன்னத்தின் மேல வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவர்களை நான் விடுவிப்பேன். என் நாமத்தை அவர்கள் அறிந்திருக்கிறபடியினால் அவர்களை என்ன செய்வேன்? உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகளில் துன்பங்கள் உங்களை சூழ்ந்து கொண்ட ஒரு மகா சிக்கலான சஞ்சலம் நிறைந்த இடத்திலே நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? உயர்ந்த அடைக்கலத்திலே உங்களை வைப்பார். அவரே உங்களுக்கு என்ன செய்வார்? உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, கர்த்தரை நம்பி அவர் மீது வாஞ்சையாய் இருந்து இந்த காலை அதிகாலை வேளை ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பிள்ளைகள் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் இவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இன்னும் சங்கீதம் 61:3-4 எழுதப்பட்டிருக்கிறது, நீர் எனக்கு அடைக்கலமும். சங்கீதக்காரன் சொல்றாரு, ஐயா நான் எங்க போவேன்? என் புகலிடம் எங்கே? என் அடைக்கல பட்டணம், என்னுடைய புகலிடம், மறைவிடம் எல்லாம் நீரே.
நீரே எனக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கும் என் எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிராக பலத்த துருகமுமாய் இருக்கிறீர். நீரே என் அடைக்கலம் கர்த்தாவேன்னு சொல்றாரு. நான் உம்முடைய கூடாரத்தில் சதாகாலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். பாருங்க, எப்படி ஒரு ஆபத்து காலத்துல சிக்கங்கள்ல மகா உபத்திரங்கள்ல அகப்பட்ட ஒரு மனுஷன் எங்க அவருக்கு அடைக்கலம், எங்க அவருக்கு அடைக்கல பட்டணம் போன்ற ஒரு இடம் கிடைக்கிறது என்று பார்த்தோமானால் அந்த புகலிடத்தை அவர் நீரே கர்த்தாவே, நீரே ஐயா, நீரே, எந்த மனிதனும் அல்ல, எந்த விதமான காரியமும் அல்ல, என்னுடைய பதவியும் பெருமையும் அல்ல, எனக்கு இருக்கிற வேறு எதுவும் அல்ல, நீரே என் அடைக்கலம். பாருங்க, அப்படியாய் சொல்லுகிற பிள்ளைகளுக்கு, அப்படியாய் விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அப்படியாகவே இருப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. சங்கீதம் 27 தாவீது இப்படியாக சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். ஒளித்து வச்சு அந்த விட்டுற மாட்டார். ஐயா, அவர் என்னை கூடாரத்திலே மறைத்து வைத்து, ஏதோ சிறைச்சாலையில வச்ச மாதிரி வச்சு என்னை அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டாரு. என்னை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து அப்படியே விட்டுவிட மாட்டார். என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை இன்று கூடார மறைவிலே மறைத்து வைத்திருப்பது போல மறைத்து வைத்திருக்கிற ஐயா, உங்களை ஒளித்து சில இடங்களிலே நீங்கள் இன்று இந்த காலகட்டத்திலே இங்கே தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருப்பதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள், நீங்கள் நிர்மூலமாய் போக மாட்டீர்கள் என்று உங்களை எங்கே கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அந்த இடத்தில் இருந்து உங்களை உயர்த்தி கண்மலையின் மேல் உட்கார வைப்பார். எத்தனை ஒரு நம்பிக்கையான வசனம் பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள், சஞ்சலங்களுக்கு மத்தியிலே குடியிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்திருக்கிறார். அவர் தம்முடைய தீங்கு நாளில் உங்களை அவர்கள் தப்புவிப்பதற்காக, அவர் உங்களை தீங்கு நாளில் இருந்து தப்புவிப்பதற்காக வைத்திருக்கிற இடத்திலே இருங்கள், சமாதானமாயிருங்கள், கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாயிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் இந்த ஜெப வேளையிலே தேவனுக்கு தெரியப்படுத்திவிட்டு, ஐயா ஸ்தோத்திரத்தோடும் நன்றியறிதலோடு விசுவாசத்தோடும் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்திவிட்டு சமாதானமாயிருங்கள். உங்கள் சங்கடங்களை, கண்ணீர்களை, உபத்திரவங்களை, நீங்கள் தாங்க முடியாத வருத்தப்பட்டு சுமக்கிற எல்லா பாடுகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைத்த அன்பின் ஆண்டவரை நோக்கி வாருங்கள், முழங்கால் படியிடுங்கள். எனக்கு அன்பையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற இடத்திலே இருந்து தேவாதி தேவனை நோக்கி பாருங்கள். ஐயா, நீரே எனக்கு அடைக்கலம், சத்ருவுக்கு எதிரே நீரே பலத்த துருகமாய் இருக்கிறீர்.
சதாகாலமும் உம்முடைய கூடார மறைவிலே வந்து தங்குவேன் நானும் என்னுடைய பிள்ளைகளும். இது நீங்க அப்படியே அவரை நோக்கி சொல்லும் பொழுது பாருங்க, அப்படியே உங்களை ஒரு தேவ பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நோக்கி கெஞ்சுங்க, ஐயா தீங்கு நாளில் என் தேவனே, தீங்கு நாளில் என் பிள்ளைகளை எங்களை நீர் உம்முடைய கூடார மறைவிலே மறைத்து எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து ஐயா நீர் எங்களை கன்மலையின் மேலே உட்கார வைப்பதற்காக, கன்மலையின் மேலே உயர்த்துவதற்காக நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக நன்றி சுவாமி. சொல்லுங்க வாயை திறந்து. இந்த ஜெப வேளையில் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள், நீதிமொழிகள் 18 சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். நீங்க சொல்லணும், என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன, எத்தனை பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தால் என்ன, எத்தனை பாசான் தேசத்து எருதுகள் போன்ற பலத்த காளைகள் உங்களை துரத்தி கொண்டு வந்தாலும் என்ன, சத்துரு சிங்கம் போல கர்ச்சித்து உங்களை சுற்றிலும் உங்கள் பிள்ளைகளில் யாரை விழுங்கலாம், உங்களில் யாரை விழுங்கலாம் என்று கதறிக்கொண்டு கர்ச்சித்து வந்தாலும் என்ன, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உற்சாகமாய் சொல்ல வேண்டும். நீங்கள் உற்சாகமாய் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். என் பிரச்சனைகளை எல்லாம் விட்டு ஓடி, என் துக்கங்கள் துயரங்கள் ஆபத்துகளை எல்லாம் விட்டு ஓடி நான் எங்க போவேன்? நான் கர்த்தரின் நாமம், என் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நான் அதற்குள் ஓடி நானும் என் பிள்ளைகளும் சுகமாயிருப்போம். இதை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க சொன்னபடியே நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சொன்னது போலவே நடக்கும். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும். இதோ உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எடுத்துக்கொள். ஆசீர்வாதமும் சாபமும் மரணமும் ஜீவனும் எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கூடாரம் மறைவிலே ஐயா, அவருடைய கூடாரத்திலே அவருடைய பிரசன்னத்திலே யார் தங்குவார்கள்? அதுக்கு தங்க என்னையா தகுதி? ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஐயா என் குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் தீரவே இல்லையே, என்னுடைய பாடுகள் உபத்திரவங்கள் தீரவே இல்லையே, அவருடைய கூடார மறைவில் வந்தது போல எந்த அறிகுறியும் இல்லை, ஆபத்து தொடர்கிறது, கஷ்டங்கள் தொடர்கிறது, ஒரு வழியாய் என்னை கஷ்டப்படுத்த வந்தவர்கள் இப்பொழுது ரெண்டு வழியாய் மூன்று வழியாய் ஏழு வழியாய் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு வழியாய் வருவார்கள் உனக்கு விரோதமாய், அவர்கள் ஏழு வழியாய் சிதறி போவார்கள் என்று சொன்னது போல நடக்கலையே. நான் ஒருவேளை அவருடைய கூடாரத்தின் மறைவில் இல்லையோ, அவருடைய பர்வதத்தில் நான் இல்லையோ, என்ன செய்யலாம்? ஏன் எனக்கு இத்தனை பாடுகள், ஏன் இத்தனை துன்பங்களும் தீரவே இல்லை?
என்று கேட்கிற எனக்கு அருமையான சில சகோதரிகள் சகோதரர்கள் இருக்கிறீர்கள். நன்றாக கவனியுங்கள். யார் யார் கர்த்தருடைய கூடார மறைவிலே தங்க முடியும்? யார் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலே உட்கார முடியும்? யார் தேவ பிரசன்னத்திலே நிற்க முடியும் என்று பார்த்தீர்களானால் சங்கீதம் 15 இப்படியாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? தாவீது பாருங்க, எத்தனை ஒரு அற்புதமான மனுஷன், எப்படி கணிக்கிறார் பாருங்க. ஏதோ எப்படியாவது நம்ம போய் தங்கிடலாம், எப்படியாவது நமக்கு அடைக்கலமா இருப்பார், அவரே அடைக்கல பட்டணம், நம்ம எங்க இருந்தாலும் அது நடக்கும். No my dear brothers and sisters, அப்படி இல்லை. கெட்ட குமாரனை போல் தூரமாய் இருக்கிற அந்த சகோதர சகோதரிகள் ஒருவேளை அந்த அற்புதமான இடத்தை, அந்த அற்புதமான பிரசன்னத்தை, கிருபையை, அந்த கூடார மறைவை அனுபவிக்க முடியாமற் போகலாம். ஐயா, நீங்கள் தூரமாய் இருக்கும் பொழுது அது உங்களுக்கும் தூரமாய் இருக்கும். நீங்கள் சேர்ந்து ஐயா அந்த கெட்ட குமாரனை போல எழுந்து, நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போவேன் என்று நீங்கள் திரும்பி வரும் பொழுது, ஐயா நீங்கள் நீதியாய் நடக்கும் பொழுது, சத்தியத்தின்படி நடக்கும் பொழுது, அந்த சத்தியமே, அந்த வார்த்தையே, அந்த நீதியே உங்களை விடுதலையாக்கும். அதற்கு மேல எந்த அதிகாரமும் கிடையாது. நீ அப்படியாய் திரும்பி வரும் பொழுது, கூடார மறைவிற்கு வரும் பொழுது தான் உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் சிதறி போவார்கள். ஒருவேளை உங்களை துரத்தி கொண்டு துரத்தி கொண்டு துரத்தி கொண்டு வந்த பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், போராட்டங்கள் எல்லாம் நீங்கள் தேவ பிரசன்னத்திலே அவருடைய கூடாரத்திற்குள்ளே என்டர் ஆகும் பொழுதே, நுழையும் பொழுதே, இவைகள் எல்லாம் உங்களை இனி தொட முடியாது என்று ஓடி சிதறி போகும். 7 வழியாய் அல்ல, 70 வழியாய் சிதறி போகும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க என்ன செய்யணும்? அவருடைய பர்வதத்திற்கு வரணும், அவருடைய கூடாரத்தில் தங்க வேண்டும். அதற்கு என்ன தகுதி என்று பார்த்துவிட்டு நாம் ஜெபிப்போம். அருமையான, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அநேகர் ஐயா இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, இதற்காக ஜெபியுங்கள் என்று உம்முடைய கண்ணீரின் கதறல் விண்ணப்பங்களை நான் பார்க்கிறேன். கர்த்தர் அதைவிட அருமையாய் ஐயா மனிதர்களை காட்டிலும் அவர் அற்புதமாய் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதின prayer ரிக்வெஸ்ட் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நானும் கர்த்தருக்குள்ளே அதை பார்க்கிறோம், அதற்காக ஜெபிக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த கூடார மறைவிற்குள்ளே வாருங்கள். ஐயா அவருடைய செட்டைகளின் நிழலிலே தங்குவதற்காக, தப்பிப்பதற்காக ஓடோடி வாருங்கள். கர்த்தாவே, நீரே என் அரணும் கோட்டையும் பலத்த துருகமுமாய் இருக்கிறீர் என்று அவரை நோக்கி ஓடி வாருங்கள். அதற்கு என்னையா செய்யணும்? எப்படி அங்கே வர முடியும்? பாருங்க, சங்கீதக்காரன் இப்படியாக ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? யாரையா இப்படி உம்முடைய கூடாரத்திலே வந்து தங்க முடியும்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே, உம்முடைய பிரசன்னத்திலே, உம்முடைய கிருபையிலே வந்து நிற்க முடியும் கேட்டா, தாவீது அதற்கு பதில் சொல்லுகிறார். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
உத்தமமாய் நடந்து நீதியை நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கும் பொழுது, ஐயா, எல்லாவற்றிலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உத்தமம் நிறைந்த இருதயத்தோடு உண்மையும் நீதியுமாய் நடங்கள். எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டுக் கொடுக்காதிருங்கள். நீதியை நடப்பியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் ஐயா, உங்க சத்ருவுக்காக இருக்கட்டும், உங்களை சிநேகிக்கிறவர்களுக்காக இருக்கட்டும், யாருக்கும் உத்தமமாய் நடம்புங்கள், நீதியை நடப்பியுங்கள். மனதார சத்தியத்தை பேசுங்கள். மனதார உண்மையா உங்க இருதயத்திலிருந்து நீங்க செய்யற, நீங்க நடப்பிக்கிற, நீங்க நடக்கிற அந்த வழியை சத்தியமாய் சத்தியத்தை பேசுங்கள். அப்படி பேசும் பொழுது பாருங்க, அவர் சொல்றார், அவங்க தான் அந்த கூடாரத்தில் தங்குவார்கள். அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு அற்பமானவன். ஆகாதவன், மோசமானவன், நிந்தையான பேச்சை பேசுகிறவன், புறம் கூறுகிறவன், தோழனுக்கு தீங்கு செய்கிறவன் எல்லாம் அவன் பார்வைக்கு அற்பமானவன். கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டமே வந்தாலும் தவறாதிருக்கிறான். பாருங்கள், இன்னும் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியத்தை இங்கே கர்த்தருடைய வார்த்தை மூலமாக, கர்த்தருடைய வார்த்தை தாவீதரசன் மூலமாக வருகிறது பாருங்கள். ஐயா, இந்த மாதிரி உத்தமமாய் நடக்கும் பொழுது, நீங்கள் நீதியை நடப்பிக்கும் பொழுது, எந்த சூழ்நிலையிலும் நாவினால் புறம் கூறாமல், தோழனுக்கு தீங்கு செய்யாமல், நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருங்கள். ஆகாதவன் உங்கள் பார்வைக்கு அற்பமானவனாய் இருக்கட்டும். அவன் எத்தனை கோடீஸ்வரனாய் இருந்தாலும் சரி, எத்தனை பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி. சிலர் பாருங்க, நீதிமான்கள் வருத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்க துயரத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்கள புறந்தள்ளிட்டு உலகத்தில் அநீதி செய்கிறவர்களையும் உயர்ந்த பதவியில பணக்காரர்கள், வசதி உள்ளவர்கள் என்று அவர்கள் பக்கமாய் ஓடுகிறவர்களை நாம் பார்க்க முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை புறந்தள்ளிவிட்டு வசதிகள் வாய்ப்பை நோக்கி ஓடுகிறவர்களை நாம் பார்க்க முடியும். பாருங்கள், நல்ல பிள்ளைகளை புறந்தள்ளிவிட்டு தீமையாய் நடக்கிறவர்களை கூட தங்களுக்காக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களையும் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறவர்களையும் நாம் பார்க்க முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகாதவன் அவன் பார்வைக்கு அற்பமானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ அவன் என்ன செய்வான்? கனம் பண்ணுவான். யாரு? அவன்தான் அந்த கூடாரத்தில், தேவனுடைய கூடாரத்தில், தேவனுடைய பர்வதத்தில் தங்குவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எப்படி இப்படியாக செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. நீங்க இப்படியா உங்க வாழ்க்கையில நீங்க நடக்கும் பொழுது நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை பிரச்சனை வருகலாம் ஐயா, உங்களை சஞ்சலப்படுத்தும் எந்த ஆபத்திலும், எந்த சிக்கல், சிரமங்கள், துன்பங்கள், வேதனைகள், ஐயா போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் தப்பிக்க ஒரே ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்றால் அது தேவ பிரசன்னம்.
அது அவருடைய கூடார மறைவு, அது கர்த்தருடைய கூடார மறைவு, அது கர்த்தருடைய பரிசுத்த பர்வதம், தேவ பிரசன்னம் நிறைந்த இடம் என்பதை மறந்து விடாதிருங்கள். அங்கே ஓடோடி வாருங்கள், அங்கே நிலைத்திருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவர் மீதும், உங்கள் ஒவ்வொருவரை சுற்றிலும் அந்த கூடார நிழல் இருக்கிறது. உங்களை சுற்றிலும் அவருடைய நீதியின் வலதுகரம் இருக்கிறது, அவருடைய வல்லமை இருக்கிறது, அவருடைய பிரசன்னம் இருக்கிறது. அவர் செட்டைகளின் மறைவிலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களை ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் முழங்கால் படியிடுங்கள், நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம். எங்கள் வேதனைகள், எங்கள் துன்பங்கள், எங்களுடைய பிரச்சனைகள், எங்கள் சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் இருந்து தப்பி கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நோக்கி ஓடி வருகிறோம். உம்முடைய நாமமே எங்களுக்கு பலத்த துருகம் சுவாமி. எங்கள் தேவனே, உம்முடைய நாமமே, எங்கள் கர்த்தருடைய நாமமே எங்களுக்கு பலத்த துருகம். நாங்கள் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்போம். எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியே கேளுங்க, ஆண்டவரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. எங்கள் பரலோக பிதாவே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் ராஜா. இப்பொழுதே என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய நீதியின் வலதுகரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நீர் இவர்களுக்காக பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த அருமையான பிள்ளைகள், இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரும் உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் நீர் சொன்னது போல இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், வேதனைகளிலே அகப்பட்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நல்ல உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து இவர்களை விடுவிக்கும்படியாய், கனப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஐயா வேதனையோடும் துன்பங்களோடும் பல்வேறு பிரச்சனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஐயா, பிரச்சனைகள் ஏற்பட்டதால் ஏற்பட்ட பிரிவுகள், விவாக ரத்து போன்ற பிரச்சனைகளில் அகப்பட்டு தவிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய இரக்கம் ஐயா, உம்முடைய பிரசன்னம் அவர்கள் மீது இறங்கி வரும்படியாய், உம்முடைய காருண்யம் அவர்கள் மீது, உம்முடைய அன்பும் மனதுருக்கமும் அவர்கள் மீது இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா ஆபத்துகளிலும் எல்லா சிக்கல்களிலும் இருந்து கர்த்தர் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினாலே என் தேவனாகிய கர்த்தர் தீங்கு நாளில் இவர்களை உம்முடைய கூடார மறைவிலே மறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி.
எல்லா விதமான போராட்டங்கள், சஞ்சலங்கள், துன்பங்கள், ஐயா வலி வேதனைகளிலும் இருந்து கூட இவர்களை விடுவிக்கும்படியாய் இந்த தீங்கு நாள்களில் இவர்களை நீர் விடுவித்து இவர்களை ஒளித்து வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளை உம்முடைய வாக்கின்படியே கண்மலையின் மேல் நிற்கச் செய்வீராக, கண்மலையின் மேல் நடக்கச் செய்வீராக, கண்மலையின் மேல் இவர்கள் உயர்ந்து வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா தடைகளும் மாறி போகும்படியாய், எல்லா பிரச்சனைகளும் மாறி போகும்படியாய் ஐயா இவர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதிகள், எல்லா சதி சற்பனைகள், இவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் நிற்கிற எல்லா விதமான துன்பங்களையும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபை இறங்கி வருவதாக, தேவ பிரசன்னம் இறங்கி வரும்படியாய் நம்முடைய பரிசுத்த தூதர்கள் இவர்களுக்காக பணிவிடை ஆவிகளாய் புறப்பட்டு செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாய் சேரும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உண்டாகட்டும். ஐயா இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு பேரும் மனம் திரும்பி எந்த எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, எந்த எந்த குணக்கேடுகளில் இருக்கிறார்களோ, பிரச்சனையில் இருக்கிறார்களோ, அவற்றில் இருந்து மனம் திரும்பி உம்முடைய கூடார மறைவிலே பரிசுத்த பர்வதத்திலே வந்து சேரும்படியாய் உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இவர்களை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய சமூகம் இவர்களுக்கு முன்பாக செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். பல்வேறு பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்களிலே அகப்பட்டு பல்வேறு நஷ்டங்கள், ஐயா தொழிலிலே வந்த நஷ்டங்கள், ஐயா தோல்விகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் இவர்களை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கடனில் அகப்பட்டு மீள முடியாத இருக்கிற பிள்ளைகளுக்காக என் தெய்வமே நீர் நல்ல வழி காட்டும்படியாய், அற்புதமாய், ஆச்சரியமாய், அதிசயமாய் இவர்கள் வருமானம் பெருகும்படியாய், இவர்கள் அதை அவகிட்ட அடைத்து விட்டு ஐயா சந்தோஷமாய் சமாதானமாய் வாழும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இந்த பிள்ளைகளுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணுமே. கர்த்தாவே, உம்முடைய நாமம் பலத்த துருகம் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் சஞ்சலமும் தவிப்பும் இன்றே இன்றே ஓடி போகட்டும். வேலை இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. அநேகர் வெளிநாடு செல்வதற்காக விசா கிடைக்காமல், போதிய பண வசதி இல்லாமல், திருமண தடைகளோடும், ஐயா திருமணம் ரெடியானாலும் பண வசதிகள் போதாமையினாலும் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளினால் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிற அற்புதமான அதிசயங்களின் தேவன் இவர்களுக்காக இறங்குவீராக.
இறங்குவீராக. பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பல்வேறு உபத்திரவங்களில் தொடர்ந்து அகப்பட்டிருக்கிற ஐயா, நீங்காத உபத்திரவங்கள் பாடுகளிலே தொடர்ந்து அகப்பட்டு சிக்குண்டு கிடக்கிற பிள்ளைகள் லார்ட், நீங்க சொன்ன உம்முடைய திருவார்த்தையின்படியே இவர்கள் சத்தியத்தை அறிந்து அதற்கு கீழ்ப்படுகிற மனநிலை ஒவ்வொரு பேருக்கும் உண்டாகட்டும். தேவ சமூகத்திலே வந்தடையத்தக்கதான நீதியும் நியாயமும் உத்தமமும் ஒரு வாழ்க்கையிலே காணப்படும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து போதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சத்தியத்தை அறிகிற இந்த பிள்ளைகளை இந்த சத்தியமே விடுவிக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே நடக்கும்படியாய், அப்படியே நடக்கும்படியாய் எல்லா பலகீனத்தின் கட்டுகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா இருளின் அந்தகார சக்திகளும் நிர்மூலமாய் போவதாக. என் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படியாய் ஐயா, இவர்கள் அதற்குள்ளே ஓடி உம்முடைய பிரசன்னத்திலே கூடார மறைவிலே செட்டைகளின் நிழலிலே இவர்கள் வந்து அடையத்தக்கதாக, உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடையத்தக்கதாக, அங்கே இவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கத்தக்கதாக ஒரு தெய்வீக அனுக்கிரகம், தெய்வீக கிருபை ஐயா, தெய்வீக காருண்யம் இவர்கள் ஒவ்வொரு பேரையும் இவர்கள் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் பேசிய நல்ல வார்த்தைகளை நீர் கேட்டதற்காக, அதற்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். விரைவாய் விரைவாய் நாங்கள் நல்ல செய்திகளை கேட்கும்படியாய் கர்த்தர் அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்யும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் இன்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, எல்லா பிரச்சனைகள், எல்லா சிக்கல்கள், நம்ம எங்கோ இருக்கும்போது, ஒருவேளை தூரத்தில் இருக்கும்போது, ஐயா கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கும் பொழுது, மறைவில் இருக்கும் பொழுது இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நாம் தப்பிக்க கர்த்தருடைய நாமமே நமக்கு பலத்த துருகம். அதற்குள்ளே நாம் ஓடி சுகமாய் இருக்க முடியும். அந்த கூடார மறைவிலே, அந்த பரிசுத்த பர்வதத்திலே, இந்த அதிகாலை வேளையிலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம்.
ஒரு நிகழ்ச்சிக்கு 2000 ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.